வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு வின்வினோட குழுக்கள் பற்றின இருக்குது. அதுக்கு ஒரு வேறு லெவல் கெஸி நம்பர்ஸ் தான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் பற்றின எடுத்து வந்துருக்கேன். நார்மலாக நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வின்வினுக்கு அதிகமான ப்ரைஸஸ் பற்றின அடிக்கும். அந்த வகையில் இன்றைக்கி உங்களை நான் எடுத்துகிட்டு வந்துருக்க நம்பர்ஸ் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாச்சும் நம்பர்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலோ, இல்லை அப்படின்னா இதை பற்றி இன்னும் தகவல் வந்து அதிகமாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும், ஸ்க்ரீனில் நம்மளோட எண் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா வந்து எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு வந்து கிளியராக சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போது நம்ம வந்து நாளைக்குள்ள கெஸி நம்பர்ஸ் வந்து பார்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து டிக்கெட் வாங்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பரை நீங்கள் வந்து தொடர்பு பண்ணால் போதும். ஓகேவா? ஓகே, 1720லேருந்து 1729. ஸோ இந்த நம்பர் வந்து நாளைக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. அதை மாதிரி 1850லேருந்து 1859. இதில் நான் 1726, 1727 அப்படிலாம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து சிங்கிள் செட்டு. இப்போ இது வந்து நான் 10 செட்டு. இந்த 10 செட்டில் எந்த நம்பர்ஸ் கிடச்ச அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அதுலேயே உங்களுக்கு அதிகமான ப்ரைஸஸ் வந்து இந்த ரெண்டு செட்லேயுமே பார்த்தா வந்து சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஒரு வேளை 10 செட்டாக எடுக்க முடியும் அப்படின்னா 10 செட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை 10 செட்டை எடுக்க முடியாது ப்ரோ, சிங்கிள் செட்டாக தான் பார்த்தா எடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சிங்கிள் செட்டுக்கு தான் நம்ம அதில் ஒவ்வொன்றுலையும் பார்த்தா கொடுத்துருப்போம். இப்போ பாருங்கள், 7490லேருந்து 7499 நான் கொடுத்துருக்கேன்னா இது ஒரு 10 செட். இது கிடச்ச அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் சிங்கிள் செட் எடுப்பேன், அதில் எனக்கு ப்ரைஸ் அடிக்க அதிகமான சான்சஸ் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 7490 ட்ரை பண்ணலாம், 7495 ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான சான்சஸ் இருக்குது. பட் ஒரு வேளை மிஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த 10 செட்டையும் பார்த்தா போட்டிருக்கோம். ஓகேவா? ஒரு வேளை உங்களால் 10 செட் எடுக்க முடியும் அப்படின்னா 10 செட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 1-2 ப்ரைஸ் பார்த்தா ஈஸியாக பார்த்தா கிடச்சிரும். ஓகேவா? அந்த ஒரு காரணத்தால் தான் இதை பார்த்தா கொடுத்துருக்கோம். அதுலேயே நாளைக்கு முக்கியமாக நமக்கு இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தா காட்டுறேன்ல, 8000லேருந்து 8009, இது நாளைக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. இந்த நம்பர் கிடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு இப்போ நான் இந்த வீடியோவில் போட்டதிலே இந்த 8000 நம்பர் வந்து அதிகமான சான்சஸ் வந்துருக்குது. ஓகேவா? அதனால் அந்த நம்பர் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 10 செட்டும் அதே மாதிரி ஒரு செட்டை மட்டும்தான். பட் நீங்கள் வந்து பண்டில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 4-5 ப்ரைஸஸ் வரையுமே பார்த்தீங்கன்னா அடிக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம கடையில் கூட போன வாரம் ஒருத்தர் பார்த்தா ஒரு பண்டில் எடுத்திருப்பார். அவர் வந்து 5 ப்ரைஸஸ் பார்த்தா கிடச்சி. அதுக்கப்புறமா ஒரு 10 செட்டும் பார்த்தா எடுத்தார். அதில் ஒரு 2 ப்ரைஸஸ் பார்த்தா கிடச்சி. ஸோ இப்படி வந்து நீங்கள் பண்டிலும் 10 செட் எடுக்கிற மூலமாக நிறைய ப்ரைஸஸ் பார்த்தா வின் பண்ணலாம். டக்குன்னு பார்த்தீங்கன்னா மணி வின் பண்ணலாம். பார்த்தீங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் பண்டில் நம்பர் பார்த்தா கொடுத்துருப்பேன். 8000லேருந்து 8024, அதே மாதிரி 85 கேட்டகரியில் பார்த்தா நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ இதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். அந்த பண்டில்ஸ் எல்லாம் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 59 25லேருந்து 59 49 இதெல்லாம் நாளைக்கு அதிகமான சான்சஸ் இருக்கக்கூடிய நம்பர். 60 25லேருந்து 60 49, அதுக்கப்புறமா 79 50லேருந்து 79 74, 89 75லேருந்து 89 99, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான நம்பர்ஸாக இருக்கும். கிடச்சப்பனா கண்டிப்பாக இந்த நம்பர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேவா? பட் நான் தொடக்கத்திலே சொல்கிறேன், இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து டக்குன்னு போயிடும். ஏன்னா இதெல்லாம் முக்கியமான நம்பர்ஸ். நிறைய பேர் பார்த்தா டக்குன்னு எடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு வேளை கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஒரு வேளை கிடைக்காம இருக்கிற பட்சத்தில் தான் இதில் நான் இன்னுமே நிறைய நம்பர்ஸ் வந்து கொடுத்துருங்க. ஓகேவா? ஓகே நண்பர்களே, ஸோ வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.